அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மகேஸ்வரி ரமேஷ். ஊர் வந்து சொந்த ஊர் புதுக்கோட்டை. இந்த வாங்க பேசலாம் குழுவில் இணைந்தது வந்து 2019. இதுலேருந்து விலகாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் வந்து முதல் இது வந்து தமிழ். தமிழில் தான் நம்ம பதிவெல்லாம் செய்கிறது. அது ரொம்ப எனக்கு பிடித்தமான ஒன்று. அது இல்லாமல் கலகலப்பாக பேசுகிறதுக்கு பழகிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் வந்து ரொம்ப சோகமான பதிவெல்லாம் நான் கடந்துட்டு கலகலப்பான பதிவுக்கு தான் நான் விருப்பீடு கருத்துலாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் தலைவர் சொன்னதுக்கப்புறம் தான் எல்லா பதிவுகளையும் படித்து பார்த்து அதுக்கெல்லாம் நான் கருத்தீடு விதிப்பீடெலாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அதோட தலைவருடைய பங்களிப்புங்கிறது ஒரு குழுவை எப்படி வழி நடத்தணுங்கிறது, அந்த கட்டுக்கோப்பாக நடத்துறது, பெண்களுக்கு ஏதாச்சும் ஒரு இதுன்னா உடனே அதுக்கு அந்த இதை சரிப்படுத்துறது, இதெல்லாம் இந்த குழுவில் வந்து நம்ம வீட்டோட அனுமதி கிடைச்சாலும் கிடைக்காதனாலும் வர்றதுக்கு ஒரு வழிவகுக்கிற மாதிரி இருக்குது. அதோட தமிழில் வந்து ஒரே ஒரு வார்த்தையில் பதில் அளிக்கலாங்கிறத நம்ம தலைவரோட ம்ஹும் உக்கும் அப்படிங்கிற வார்த்தை தான் நமக்கு வந்து அது வந்து அந்த ஒரே வார்த்தையில் அவர் பதில் சொல்கிறது ரொம்ப பிடிக்கும். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி. எல்லாம் அவன் செயல்.